பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தென்கோள் மணி வண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஆழ்வார்களேத்தம் அருளிச் செயலேத்தம் தாழ்வாதுமின்னி அவைதாம் வளர்த்தோர். ஏகழ்வாறுமுய்ய அவர் செய்தம் வியாக்கியைகளுள்ளதெல்லாம் வையமறியப் பகர்வோம் வாய்ந்து. ஆழ்வார்கள் தங்களுடைய இன்னருளாலே அருளிச் செய்த திவ்ய பிரபந்தங்கள் அவை எம்பெருமானுடைய அருளாலே ஆழ்வார்கள் திருவாக்கிலிருந்து வெளிவந்தவை. 4000 பாசுரங்களையும் நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு கொடுத்தார் என்று பார்த்தோம். 4000 என்று சொல்லுகின்ற பொழுது 4 ஆயிரங்களாக பகுத்தார். ஒவ்வொரு ஆயிரத்திலே ஓரொரு திவ்ய பிரபந்தம் இப்படி இருக்க வேண்டும் என்று அமைத்தார் என்றும் சொன்னோம். ஆனால் இந்த பாசுரங்கள் அத்தனையும் சேர்த்து பார்த்தால் மொத்தம் 4000 என்ற எண்ணிக்கை இருக்குமா என்றால் இருக்காது. சரியாக கணக்கெடுத்து பார்த்தால் 3776 பாசுரங்கள் அவ்வளவுதான் இருக்கின்றன. 3776 பாசுரங்கள். ஆனால் இதை 4000 என்று ஏன் சொல்லுகிறோம் என்று கேட்டால் சமீபத்திலே இருக்கக்கூடிய ஒரு எண்ணிக்கை அவ்வளவுதான். அதற்குத்தான் முன்னமே சொன்னோம், முதலாயிரம் என்று சொன்னால் அதில் 3000 பாசுரங்களும் இருக்காது. இயற்பா 1000 என்று சொல்லுகிறார்கள், அதிலும் 1000 பாசுரங்கள் இல்லை. ஆனால் இரண்டாம் ஆயிரம் என்றும் திருவாய்மொழி 1000 என்றும் சொல்லுகிற பொழுது அது 1000த்திற்கு மேலே இருக்கின்றன. சற்று ஏற இருந்தாலும் குறைய இருந்தாலும் அது எண்ணிக்கையிலே அப்படி 1000 என்று சொல்லுவது போலே இங்கேயும் கூட ஏறக்குறைய இருந்தாலும் 1000 என்று இப்படி ஒரு கிரமம். ஆகையினாலே சரியான கணக்கின்படி 3776 பாசுரங்கள் தான். ஆனால் இந்த 4000த்தை 4000 என்றே கொள்ள வேண்டும் என்பதற்காக சில பேர் சிறிய திருமடல் பெரிய திருமடல் ஆகிய திவ்ய பிரபந்தங்கள் கலிவெண்பாவாய் ஒவ்வொரு பாசுரமாய் இருந்தாலும் அது அதிகமான வரிகளை கொண்டிருக்கிறபடியினாலே அதை ஒரு சிலர் என்ன செய்கிறார்கள், ஒரு சிறிய திருமடலானது 78 பாசுரம் என்றும் பெரிய திருமடலானது 142 பாசுரம் என்றும் இப்படியெல்லாம் கணக்கிட்டு 4000 என்று சில பேர் சொல்லுவதுண்டு. சில பேர் திருவரங்கத்து அமுதனார் அருளி செய்த இராமானுஜ நூத்தந்தாதியும் இதிலே சேர்த்து கொண்டு சிறிய திருமடலையும் பெரிய திருமடலையும் இன்னும் சில பாசுரங்கள் குறைத்து கணக்கிட்டு 4000 என்றும் சொல்லுவதுண்டு. ஆனால் இதெல்லாம் இலக்கண வகுப்பிற்கு சேர்ந்ததல்ல. சிறிய திருமடல் பெரிய திருமடல் என்கவை இலக்கண ரீதியாக பார்க்கிற பொழுது தமிழ் இலக்கணத்தின்படி ஓரோரு பாசுரம்தான். அதே போல திருவரங்கத்து அமுதனார் அருளி செய்த இராமானுஜ நூற்றந்தாதி அது 4000த்திற்கு உள்ளே சேராது. ஏனென்றால் நாதனுக்கு 4000 அளித்த நம்மாழ்வார் கொடுத்த பொழுது திருவரங்கத்து அமுதனார் அருளி செய்த அந்த இராமானுஜ நூற்றந்தாதி அவதரிக்கவே இல்லை. ஆகையினாலே இப்படி 4000 என்கிற ஒரு கணக்கு அதை நாம் இப்படி மனதிலே கொள்ளுவோம். ஏறக்குறைய இருந்தாலும் அது 4000 என்கிற கணக்கிலே கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அந்த 4000 திவ்ய பிரபந்தம் என்று அமைக்கின்ற பொழுது ஆழ்வார்களிலே முதல் ஆழ்வார் யார் என்னால் அவர்தான் பொய்கை ஆழ்வார். அவர் அருளி செய்த திவ்ய பிரபந்தம் முதல் திருவந்தாதி. அதுதானே 4000த்தினுடைய முதல் திவ்ய பிரபந்தமாகவும் இருக்க வேண்டும். ஆனால் நாதமுனிகள் அப்படி அமைக்கவில்லை. அந்த திவ்ய பிரபந்தத்தை மூன்றாவது ஆயிரத்திலே முதல் திவ்ய பிரபந்தமாக அமைத்து விட்டார் நாதமுனிகள். அதாவது பொய்கை ஆழ்வார் அருளி செய்த முதல் திருவந்தாதி மூன்றாம் ஆயிரத்திலே இருக்கிறதே தவிர முதலாயிரத்திலே இல்லை. ஆனால் முதலாயிரத்திலே யார் அருளி செய்த திவ்ய பிரபந்தம் முதல் முதலிலே இருக்கிறது என்றால் ஆழ்வார்களிலே எட்டாமவர் என்று சொல்லக்கூடிய, அதாவது 12 ஆழ்வார்களை கொண்டு நாம் பார்ப்போமானால் அதிலே பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார், புகழ்மழிசை ஐயன், அருள் மாறன், மதுரகவிகள், அதற்கு பிறகு சேரலர்கோன் என்ற குலசேகர ஆழ்வார், அதற்கு பிறகுதான் பெரியாழ்வார் எட்டாமவராக வருகிறார். அந்த எட்டாமவரான பெரியாழ்வார் அவர் அருளி செய்த திருப்பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தம் தான் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்திலே முதல் திவ்ய பிரபந்தமாக நாதமுனிகளாலே ஏற்படுத்தப்பட்டது. இத்தனை திவ்ய பிரபந்தங்கள் இருக்கிற பொழுது அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இதையேன் முதலிலே வைக்க வேண்டும் என்று நமக்கு ஐயம் எழலாம். அதற்கு காரணத்தை மணவாள மாமுனிகள் உபதேசரத்தன மாலையிலே மிக தெளிவாக அருளி செய்கின்றார். என்ன காரணம் என்றால், இதுதான் மங்களத்தை ஆசாசிக்கின்ற பிரபந்தம். அதாவது மங்களமாக எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிற பொழுதும் மங்களமாக ஆரம்பிக்க வேண்டும் அல்லவா? இந்த திருப்பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தம் தான் மங்களமாக அமைந்த திவ்ய பிரபந்தம். மங்களத்தை வேண்டுகிறபடியே அமைந்த திவ்ய பிரபந்தம் என்று அதற்கு ஒரு காரணம் கூறுகின்றார். அதை நாம் பிறகு பார்ப்போம். அப்படி மங்களத்தை விரும்ப வேண்டிய நிலை பெரியாழ்வாருக்கு எப்படி ஏற்பட்டது என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டுமானால் பெரியாழ்வாருடைய சரித்திரத்தையும் நாம் சுருக்கமாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால்தான் இந்த திருப்பல்லாண்டு என்கிற அந்த திவ்ய பிரபந்தத்தினுடைய பெருமை, அது முதல் பிரபந்தமாக ஏன் அமைந்தது என்ற காரணத்தினுடைய பெருமை இரண்டையும் நாம் நன்றாக அறிய முடியும். அதற்கு முதலிலே பெரியாழ்வாரை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெரியாழ்வார் என்கிற பெயர் கூட அவருக்கு பின்னாலே தான் ஏற்பட்டது. அவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர் என்பது. விஷ்ணு சித்தர் என்றால் விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்திலே இதயத்திலே எப்பொழுதும் கொண்டு அவனையே நினைத்துக் கொண்டிருந்தவர் என்று பொருள். அப்படிப்பட்ட விஷ்ணு சித்தர் அவர் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்தவர். அங்கே வடபெருங்கோயிலுடையான் என்று வடபத்ரசாயி என்கிற பெருமாள் எழுந்தருளியிருக்கிறார். அவருக்கு சில தொண்டுகள் எல்லாம் புரிந்து கொண்டு அவர் எழுந்தருளி இருந்தார். விஷ்ணு சித்தர் என்பவர் அந்தணர் குலத்திலே அவதரித்தவர் அவர். அப்படிப்பட்ட விஷ்ணு சித்தர் எம்பெருமானுக்கு ஏதாவது கைங்கரியம் செய்யணும், என்ன கைங்கரியம் செய்யலாம், என்ன தொண்டு செய்யலாம் என்று யோஜனை பண்ணி பார்த்தாராம். பார்த்தால் புராணங்களை எல்லாம் பார்த்த பொழுது எம்பெருமான் தானே மிக விரும்பி வந்து கேட்கக்கூடியது எது என்றால் புஷ்பங்களைத்தான், பூக்களைத்தான். கிருஷ்ணாவதாரத்திலே எம்பெருமான் கண்ணனாக அந்த அவதரித்திருந்த காலத்திலே மதுரா நகரத்திற்கு செல்லுகிறான். கம்சனாலே அழைக்கப்பட்டு செல்லுகிறான் அல்லவா. அப்பொழுது ஒரு மாலாக்காரர் என்கிற ஒருத்தருடைய இல்லத்திற்கு சென்று எனக்கு மாலை வேண்டும், புஷ்பத்தை நீர் கொடுக்க வேண்டும் என்று கண்ணபிரான் தானே போய் அவரிடத்துல கேட்டானா. உடனே அந்த மாலாக்காரர் மிகவும் மகிழ்ந்து பிரசாத பரமோ நாதௌ மம கேகமுபாகதௌ தன்யோகம் அர்ச்சயிஷ்யாமி மால்யோப ஜீவனஹா என்று இவர்களே வந்து என்னிடத்திலே மாலை கொடு என்று கேட்கிறார்களே என்று மகிழ்ந்து கொடுத்தார் என்று இப்படியெல்லாம் சரித்திரங்கள் பார்க்கப்படுகிறது. இதை பார்த்தார் பெரியாழ்வாரும். ஆஹா, மாலை என்னால் பூமாலை என்றால் எம்பெருமானுக்கு மிகவும் விருப்பம் போலும், அவனே வந்து அதை கேட்டிருக்கிறான் அல்லவா, ஆயனாலே நாம் என்ன செய்வோம், நாம் எம்பெருமானுக்கு பூமாலை கட்டி சமர்ப்பிக்கின்ற அந்த தொண்டையே செய்வோம் என்று அவர் ஒரு நந்தவனம் அமைத்தார். அந்த நந்தவனத்திலே புஷ்பச் செடிகளை வளர்த்தார். புஷ்பங்களை எல்லாம் பறித்து அதை மாலையாக கட்டி தினந்தோறும் எம்பெருமானுக்கு சமர்ப்பித்துக் கொண்டிருந்தார். என்று இப்படிப்பட்ட கைங்கரியத்தை தான் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென அந்த ஊர் அரசன், அவனுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. பரம்பொருள் எது என்று தான் உடனே அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டான். ஏன்னா அவனுக்கு ஒருத்தன் சொன்னான். என்ன சொன்னான்? யாரோ ஒருத்தன் புத்தி சொல்லுகிற பொழுது ஒரு சுபாஷித ஸ்லோகம் சொன்னான். என்ன? வருஷார்த்தம் அஷ்டோ பிரயதே தமாசான் நிஷார்த்தமர்த்தம் திவசம் யஜேத வார்த்தக்கிய ஹேதோஹோ வயசா நவேனா பரத்திரகேதோகோ இக ஜன்மனாச்சா என்று சொன்னான். அதாவது வயதான காலத்திற்கு வேண்டியதை நாம் வாலிபம் இருக்கத்தையே தேடி வைத்துக் கொள்ளுகிறார் போலே, இரவில் வேண்டியவற்றை பகலிலே தேடி வைத்துக் கொள்ளுகிறார் போலே, மழைக்காலத்திலே வேண்டியவற்றை மற்ற காலத்திலே தேடி வைத்துக் கொள்ளுகிறார் போலே, மறு உலகிற்கு வேண்டியவைகளை இவ்வுலகிலேயே தேடி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நாம் முன்னமே தேடி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவன் ஒரு அறிவுரை சொன்னான். உடனே மறு உலகம் என்னால் அது பகவானை பற்றுதல் தானே. ஆஹா, பகவான் என்னால் அது யார் பகவான்? புராணங்களை எடுத்து பார்த்தால் பல பல தேவதைகளை சொல்லி இருக்கிறது. எவன் முழுமுதற் கடவுள் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு பேராவல் அரசனுக்கு ஏற்பட்டது. உடனே முரசறிவித்தான். அரசர்கள் பண்டிதர்கள் எல்லாரும் வரலாம் ராஜசபைக்கு. எல்லா பண்டிதர்களும் வந்து யார் முழுமுதற் கடவுள் என்று நிரூபிக்கிறார்களோ அவர்களுக்கு நான் பெரும் பரிசு பொற்குழி கொடுக்க போகிறேன் என்று அவன் சொன்னான். உடனே அந்த சமயத்திலேதான் பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் அவருடைய கனவிலே எம்பெருமான் தோன்றினான். விஷ்ணு சித்தரே, நீர் போய் ராஜசபையிலே போய் சென்று நாராயணனே பரம்பொருள், நாமே பரம்பொருள் என்பதை நிலைநாட்டி வாரும் என்று அவரை பார்த்து சொன்னான். நான் தான் பரம்பொருள் என்று நிலைநாட்டு வாரும். ஆனால் பெரியாழ்வார் பெரிய வித்வான் அல்ல. உடனே அவர் சொல்லுகிறார், ஐயோ எனக்கு என்ன தெரியும், ஒண்ணுமே தெரியாதே, ஏதோ செடி வைத்திருக்கிறேன், பாத்தி கட்டுகிறேன், அதிலே என்னுடைய கையெல்லாம் காப்பிட்டு போயிருக்கிறது, இந்த காய்ச்சலை கொண்டு போய் காண்பித்தால் எனக்கு பொற்குழி கொடுப்பார்களோ என்று வேடிக்கையாக கேட்டாராம். கொட்டுத்தழும்பை காட்டி வெல்லவோ என்று சொன்னாராம். உடனே எம்பெருமான் சொன்னான், அதை பற்றி உமக்கென்ன கவலை, அதற்கு நாம் இருக்கிறோம், நீ ராஜசபைக்கு செல்லும், நடக்க வேண்டியவைகளை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று அந்த பெரியாழ்வார் விஷ்ணு சித்தரை பார்த்து எம்பெருமான் சொன்னான். உடனே இவரும் தயங்கி தயங்கி ராஜசபைக்கு சென்றார். இவருடைய அந்த திருமுகத்திலே இருக்கிற பேரொளியை கண்டவாறே அங்கே இருப்பவர்கள் எல்லாரும் இவரை விழுந்து வணங்கினார்கள். உடனே அரசனும் நீர் பரதத்துவ நிர்ணயம் செய்யலாமே என்று சொன்ன உடனே வேதம், இதிகாசங்கள், புராணங்கள், தர்மசாஸ்திரங்கள் என்று அனைத்து நூல்களிலேயும் அந்த நாராயணனுடைய பரம்பொருள் தன்மை எங்கெங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் எடுத்து ஓதினார். வேண்டிய வேதங்களோதினார். உடனே அந்த கிளி தானே அருந்து இவருடைய மடியிலே வந்து விழுந்ததாம். உடனே இவர்தான் பட்டர்பிரான். பட்டர் என்னால் அந்தணர்கள், வேதம் ஓதுகிற அந்தணர்களுக்கு பட்டர் என்று பெயர். அவர்களுக்கு பிரான் என்றால் பெரிய உபகாரம் செய்தவர் என்கிற ஒரு விருதை அந்த அரசன் அளித்தான் இவருக்கு. ஆஹா, இவர் விஷ்ணு சித்தராய் இருந்தவர். அந்த பரதத்துவ நிர்ணயம் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று நாட்டினபடியினாலே அவருக்கு பட்டர்பிரான் என்கிற விருது ஏற்பட்டது. அவரை யானை மேலே ஏற்றினான் எம்பெருமான். அதாவது அந்த பாண்டிய அரசன், அவனுக்கு வல்லபதேவன் என்று பெயர்.
சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் அவனுடைய உண்மையான பெயர் ஸ்ரீமாறன் ஸ்ரீவல்லபன் என்பது என்று கூட சொல்லுகிறார்கள். அந்த பாண்டிய அரசனான வல்லபன் என்று சொல்லுகிறார்கள். அவன் இந்த பெரியாழ்வாரை யானை மீது ஏற்றினான், ஊர்வலமாக அப்படி அழைத்து சென்றான். அப்படி அழைத்து செல்லுகிற காலத்திலே இவர் பெரிய கௌரவத்தோடு விஷ்ணு சித்தராய் இருந்தவர் பட்டர்பிரான் என்கிற விருதோடு அந்த அவன் ராஜாவே என்ன பண்றான், ஈண்டிய சங்கம் எடுத்து ஊதா என்று சங்கை எடுத்து ஊதுகிறான். இவர் சென்று கொண்டிருக்கிறார். உடனே இவரை பார்ப்பதற்காக எம்பெருமான் ஆகாசத்திலே பகவான் பிராட்டியோடு வந்து நின்றான். அப்படி வந்து நின்ற அந்த எம்பெருமானை பார்த்தவுடனே இவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று அவனுக்கு அந்த எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணினார். அதுதான் இந்த திவ்ய பிரபந்தம், திருப்பல்லாண்டு என்கிற திவ்ய பிரபந்தம். இப்படி மங்களாசாசனம் என்னால் என்ன என்றால் அதை அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ நாராயணாய என்று பாடு மனமுடை பத்தருள் நீர் வந்து பல்லாண்டு கூறுமினே.